ஈசனுக்கு இழைத்த குற்றம் தேசிகன் எண்ணி தீர்க்கும். ஈசனுக்கு இழைத்த குற்றம் தேசிகன் எண்ணி தீர்க்கும். சிவபெருமானுக்கு ஒரு அபராதம் செய்துவிட்டோம், ஒரு குற்றத்தை செய்துவிட்டோம் என்று சொன்னால் குருநாதர் அதனை தீர்த்து வைக்கும் உபாயத்தை கூறி அதனை தீர்த்தும் வைப்பார். ஈசனுக்கு இழைத்த குற்றம் தேசிகன் எண்ணி தீர்க்கும், தேசிகர்க்கு இழைத்த குற்றம் குரவனே தீர்ப்பதன்றி. சிவனுக்கு குற்றம் இழைத்தால் குருநாதர்கிட்ட போய் தஞ்சமடைந்தால் குருநாதர் அந்த குற்றத்தை தீர்க்கும் வழியை சொல்லி தீர்த்து வைப்பார். ஆனால் குருநாதருக்கே குற்றம் புரிந்தால் சிவபெருமானால் தீர்க்க முடியாது. குருதான் தீர்க்க வேண்டும், தீர்க்க முடியும். இதை சொல்லுகிறார். சிவபெருமானுக்கு அபராதம் செய்தால் குருநாதரை தஞ்சம் புகுந்து தீர்த்து கொள்ளலாம். ஆனால் குருநாதருக்கு அபராதம் செய்து விட்டால் எப்படி தீர்ப்பது? தேசிகர்க்கு இழைத்த குற்றம் குரவனே தீர்ப்பதன்றி பேசுவது எவனோ தன்பால் பிழைத்த காரணத்தால் வந்த வாசவன். தன்னை அவமரியாதை செய்த, அபகீர்த்தி செய்த, அபராதம் செய்த அந்த இந்திரனுடைய குற்றத்தை அந்த வியாழ பகவான் தீர்த்தாலே அல்லது தீர்ப்பதற்கு வாய்ப்பு இல்லை, அவரே தீர்ப்பதற்கான உபாயம் சொல்ல வேண்டும் என்று எல்லோரும் தேவர்கள் அத்தனை பேரும் சென்று அவரை பணிந்து, சுவாமி, உங்களை எங்கு தேடியும் காணாமல் தான் இத்தனை சிக்கலும் வந்தது, தாங்கள் அருள்கூர்ந்து கேட்டுக்கொள்ள வேண்டும். வாசவன் தங்களை போற்றாமல் ஒரு வேளை இருந்த காரணத்தினாலே இத்தனை துயரமடைந்து விட நேர்ந்தது. அது அறியாமல் செய்த குற்றம். தாங்கள் இந்த அபகீர்த்தியை, இந்திரனுக்கு ஏற்பட்ட பழியை தாங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். தாங்கள்தான் குருநாதருக்கு செய்த அந்த பழியை நீக்குமாறு அருள் புரிய வேண்டும். இந்த பொன்னாடு இந்திரன் இல்லாமல் பொலிவிழந்து கிடக்கிறது. பொலிவிழந்து கிடப்பதோடு மட்டுமல்லாமல் புதிய இந்திரன் வருவதற்கும் பலரும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு போஸ்ட் காலியா இருக்குன்னா இல்லையா, சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டு காலியாகும் பொழுது இருந்தால் டிப்டி சீஃப் மினிஸ்டர் அல்லது வேறு ஏதாவது கேபினெட் மினிஸ்டர்ஸ் ட்ரை பண்ணலான்னு நினைப்பாங்க. இப்போ பார்க்க போனால் அவங்களேருந்து ஒருத்தர் தான் கொண்டு வந்து அங்கே வைப்பாங்க. அப்படி தானே முயற்சி பண்ணுவாங்க. அது மாதிரி இந்திரன் இல்லைன்ன உடனே வர்ணன் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறாரு, வாயு கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறாரு, யமன் நான் கொஞ்ச நாளாக இருந்து பார்த்தா என்னன்னு தோன்றாரு. இப்படி எல்லாரும் முயற்சி பண்ணாங்க. பூ உலகிலேயும் நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. அதனால சாமி நீங்கள் இந்த இந்திரனை காப்பாற்றணும், செய்தது தப்பு தான், நீங்கள் இப்போ எங்கே போனான் அவன் அப்படின்னு கேட்டார். இப்போ எங்கே போனான் அவன்? சாமி எல்லாரும் சந்து பூந்துர ஒளிவாங்க, இவன் போய் ஒரு தாமரை பூ தண்டில் போய் ஒளிஞ்சிருக்கிறார், எந்த குளம்னு தெரியுமான்னு கேட்டார். SMS அனுப்பிச்சா போகுது, தபால் போட்டால் தான் போகலை, இந்த இடம் தெரியும் வாங்க சாமி கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் நின்று குரல் கொடுத்தார் வியாழ பகவான், இந்திரா நான் வந்திருக்கிறேன், பயப்படாத, வெளியில வா அப்படின்னு குரல் கொடுத்தார். மறு வினாடி ஓடி வந்து காலில் விழுந்தான் இந்திரன் வெளியில வந்து. இது அன்னைக்கே விழுந்திருந்தா. சில பேருக்கு பட்டாத்தான் தெரியுது. இது அன்னைக்கு இருந்த ஜோரில் அந்த செருக்கில் அது செஞ்சுடுறோம் இல்லையா? சின்ன தப்பு தான், ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுவோம், அது பெருசாக பெருத்துரும். அது சின்ன நெருப்பு இருக்கும், பகை இருந்தால் கூட சிறு பகை வச்சுக்க கூடாது, தீர்த்துடணும் சரியாது. அப்படி இந்திரன் காலில் விழுந்து, சாமி நான் இன்னைக்கு விழுந்ததை அன்னைக்கு விழுந்த மாதிரி எடுத்துக்கங்க, நான் செஞ்சது மாபெரும் தவறு, இந்த பிரம்மஹத்தி தோஷம் என்னை பிடித்து பாடாய் படுத்துகிறது, உடம்புக்கு எது வந்தாலும் தாங்கிக் கொள்ளலாம், மனதிற்கு பிடித்த நோய் எவ்வாறு நீங்குவது? எவ்வளவு நுட்பமாக இறைவன் வைத்திருக்கிறான்.